வணக்க மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Explore Thamizhan. நான் உங்கள் ஜாக். என்னடா பையில ரொம்ப நாளாக காணோன்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, ஊருக்கு போயிட்டு வந்தேன், கல்யாணம் பால் காய்ச்சுன்னு. அதனால தான் கொஞ்ச நாளாக வீடியோஸ் போட முடியல. எப்படியும் வீடியோஸ் போட்டு ஒரு செவன் டேஸ் டென் டேஸ் பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புதுசாக சேலஞ்ச் ஒன்று பண்ண போகிறேன். அந்த சேலஞ்சை பற்றி தான் பேசலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவை போடுறேங்க. அப்போது ஆரம்பிக்கலாங்களா? நாம் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தான் zomato ஓட்டிகிட்டு இருந்தோம். திருப்பூர்லேருந்து சென்னைக்கு வந்த காரணம் என்னென்னா, திருப்பூரில் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் மிஞ்சி போனால் ஆறாயிரம் ரூபாய்க்கு ஓட்டியிருக்கேங்க வீக்லி. இவ்வளோ தான் நான் ஓட்டியிருக்கேன். ஆறாயிரம் தான் அதிகமாக ஓட்டியிருக்கேன், அதுக்கு மேலே ஓட்டினது கிடையாது. ஆனால் அங்கே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா வா வீக்லி டென் தௌசண்ட் வரையும் ஓட்டியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வயசானவங்க, நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவங்க அசால்ட்டாக ஓட்டியிருக்காங்க. ஆனால் என்னால் ஓட்ட முடியாது. சரி, நம்ம பேசாமல் சென்னையில் வந்து ஓட்டலாம் அப்படின்னு தான் நல்லா சம்பாதிக்கணும்னு சென்னை வந்தேன். எங்கே திருப்பூர்லேருந்து நானூற்றம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி சென்னைக்கு வந்திருக்கேன். வந்து இது வரையும் எவ்வளோ ஹையஸ்ட்டாக ஓட்டியிருக்கேன்னா வீக்லி பதினொன்றாயிரம் ஓட்டியிருக்கேன். அதுவும் பதினொன்றாயிரம் ரெண்டு தடவை தான் ஓட்டியிருக்கேன். ஒன்று தீபாவளி டைம், இன்னொன்று தீபாவளிக்கு ஒரு டூ வீக்ஸுக்கு அப்புறம் ஓட்டியிருக்கேன். அதுக்கு மேலே எவ்வளோ தெரியுமா ஓட்டியிருக்கேன்? ஒம்பதாயிரம், ஒம்பதாயிரத்தி ஐநூறு, எட்டாயிரம், பத்தாயிரம், அவ்வளோதான் ஓட்டியிருக்கேன். அப்போ கூட பரவாயில்ல, பத்தாயிரம் பதினோராயிரம்லாம் ஓட்டியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை வந்து ஒரு ஒன் மந்த் ஆக போகுது. இதுவரையுமே எட்டாயிரம், ஏழாயிரத்தி ஐநூறு, ஒரே ஒரு வீக் மட்டும் ஒம்பதாயிரமோ ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா ஓட்டினேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா porter இல் ஓட்டியிருந்தேன். இன்னும் zomato வில் ஒன்றும் பயங்கரமாக ஓட்ட கிடையாது இந்த வீக்கு. நாம் வந்த நோக்கம் என்னென்னா, ஓரளவு நல்லா சம்பாரித்து நம்மளோட அந்த டவுன்ஃபாலை கொஞ்சம் கம்பேக் கொடுக்கலாம் அப்படின்னு தான் வந்தது. ஆனால் வந்த வேலையை விட்டுட்டு நான் என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் ஒரு சேலஞ்சை பண்ணி ஒரு வெயிட்டான கம்பேக்கை கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க ஆரம்பிக்க போகிறேன். இந்த சேலஞ்ச் அப்படி என்ன அப்படின்னா, அறுபது நாளில் ஒன் லேக் சம்பாதிக்க போகிறேன். என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, நாமளும் என்ன பண்ணுறது, எப்போ பார்த்தாலும் ரூமில் சாப்பிட்றது தூங்குறது சாப்பிட்றது தூங்குறது, எந்திரிச்சு வேலைக்கு போடா அப்படின்னு இனி நானே புஷ் பண்ணாலும் வேலையாவது மயிராவது போய் தூங்குடா அப்படின்ற மாதிரி ஆகி போயிடுது. அதனால தான் சரி பேசாமல் ஒரு சேலஞ்சை பண்ணி நாம் பிசாட்டு ஒன் லேக் அச்சீவ் பண்ணிவிட்டு மூட்டு முடிச்சு கட்டிட்டு திருப்பூர் போயிடலாம் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி திருப்பூர்லேருந்து ரெண்டு தடவை சென்னை வந்திருக்கேன். வந்துமே பெருசாக அமௌண்ட் எதுவும் கொண்டு போகல. என்னோடய செலவை பார்த்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் ஏர்ன் பண்ணிட்டு போனேன். ஆனால் இந்த தடவை பல்காக ஏர்ன் பண்ணு தான் வந்திருக்கேன்.
அதனால் அறுபது நாளுக்குள்ளே ஒன் லேக்கு சம்பாரிச்சு காட்டணும்னு இருக்கேங்க. இந்த ஒன் லேக்கை வந்து நான் பெட்ரோல் அலவன்ஸ், சாப்பாடு அலவன்ஸ்லாம் கழிக்க போகிறது கிடையாது. மொத்தமாக அறுபது நாளில் ஒன் லேக் சம்பாதிக்க போகிறேன். அவ்வளோதான் அந்த சேலஞ்சு. ஏன்டா அறுபது நாள் வச்சுருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஆறு ரொம்ப பிடிச்ச நம்பரு, அதனால் சிக்ஸ்டி டேஸாக மாற்றிட்டேன். அது அறுபத்தி ஆறு நாளாக மாற்றலான்னு நினச்சேன். சரி வேணாம்ப்பா, அறுபதாவே மாற்றிடலான்னு அறுபதாக மாற்றி வச்சுருக்கேன். என்னப்பா மற்ற zomato பைஸ்லாம் இந்த மாதிரி சேலஞ்ச் போட்டிருக்காங்க, அது மாதிரி ட்ரை பண்ணுறியான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. சும்மா எனக்கு தோணுது பண்ணுறேன். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சேலஞ்சு, இந்த மாங்கு மாங்குன்னு ஓட்டுறது எதுவுமே எனக்கு பிடிக்காது. எனக்கு வந்து எப்பயுமே ஹெல்த் முக்கியம். ஹெல்த்தில் தான் கான்சியஸாக இருப்பேன். இருந்தாலுமே ஒன்றும் ஓட்டலையில், கொஞ்சம் நல்லா ஓட்டி விட்டு திருப்பூர் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு தாங்க. திருப்பூரை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அங்கே வந்து என்னோடய இஷ்டம், நான் நல்லா ஜாலியாக தூங்குவேன், எட்டு மணி நேரம் தான் ஓட்டுவேன். பிளாக் வந்து நான் காலையில் பண்ணுவேன், நைட்டு பண்ணுவேன், எப்போ வேணால் பண்ணுவேன். சூப்பராக இருக்கும். சாப்பாடுமே அங்கே நல்லாயிருக்கும். இங்கே சென்னையில் அந்தளவுக்கு எதுவும் இல்லை, அதனால தான். சரி, இந்த ஒன் லேக்கு சேலஞ்சு பண்ணுறியா, அதில் என்னென்ன விதிமுறைகள் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த ஒன் லேக் சேலஞ்சில் ஃபஸ்ட்டு விதிமுறை என்னென்னா, எந்த ஆப் வேணால் ஓட்டலாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னா, ஆமாங்க, zomato இருக்குது, swiggy இருக்குது, அப்புறம் porter இருக்குது, shadowfax இருக்குது, நாலு ஐடி நான் வச்சுருக்கேன்னா, அப்புறம் வந்து என்ன வச்சுருக்கேன், rapido இருக்குது, அஞ்சு ஐடி நான் வச்சுருக்கேங்க. முடிஞ்சால் ஜெப்டோ இருக்குது, பிளிங்கிட் இருக்குது, இதெல்லாம் கூட லாகின் பண்ணலாம். பட் நம்மளுக்கு இந்த ஆப்ஸ் ஓட்டவே நேரம் கிடையாது. அதனால் இந்த அஞ்சு ஆப்பு ஓட்டலான்னு யோசிச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து எக்ஸ்க்ளூடட் எதுனா rapidoங்க. rapido வந்து நான் ஓட்ட மாட்டேன். ஏன்டா rapido ஓட்ட மாட்டேன் அப்படின்னா, rapido என்னென்னா ஆள் ஏற்றுறது மெயினு. பட் எனக்கு ஆள் ஏற்றுறதுக்கு வந்து பிடிக்கலங்க. ஏன்டா அப்படின்னா, இப்போ ஆட்டோஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேசஞ்சர் ஏற்றுறதுக்காண்டியே உருவாக்கப்பட்ட ஒரு வண்டி. அவங்களால பேசஞ்சர் மட்டும்தான் ஏற்ற முடியும். ஆனால் பைக் அப்படி கிடையாது. நான் வந்து rapidoவில் ஆள் ஏற்றலாம், இல்லாட்டி rapidoவில் ஃபுட்டு இருக்குது, ஃபுட்டு ஓட்டலாம், இல்லாட்டி பார்சல் இருக்குது, பார்சல் ஓட்டலாம், அப்படி இல்லாட்டி நான் zomato வில் ஃபுட்டு ஓட்டலாம், swiggyயில் ஃபுட்டு ஓட்டலாம், shadowfaxில் ஃபுட்டு ஓட்டலாம், ஜெப்டோவில் ஃபுட்டு ஓட்டலாம், பிளிங்கிட்டில் ஃபுட்டு ஓட்டலாம். இவ்வளோ ஆப்ஷன் இருக்குது. இல்லாட்டி அமேசான் இருக்குது, ஃப்ளிப்கார்ட் இருக்குது, இப்படிலாம் வேலை பார்க்கலாம். ஆனால் ஆட்டோக்காரங்க வந்து அப்படி பண்ண முடியாதுங்க. அவங்களுக்கு அந்த பேசஞ்சரை விட்டால் வேறு வழியே கிடையாது அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு. அதனால அவங்க பொழப்பில் கை வைக்க வேணாம் அப்படின்னு தான் நான் இன்ன வரையுமே rapido ஓட்டாமல் இருக்கேன். ஆனால் என்கிட்ட rapido இருக்குது. rapido ஓட்ட மாட்டேங்க, சும்மா தான் கிடக்காது. rapido ஜாயின் பண்ணி இன்னும் ஒரு ஆர்டர் கூட ஓட்டலை. அத்தனைக்கும் நான் rapido எப்போ தெரியுமா ஜாயின் பண்ணேன்? ஒரு மூணு மாதம் இருக்குங்க. மூணு மாதத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணேன். இன்னும் ஒரு ஆர்டர் கூட அதில் நான் பார்க்கலங்க. வெட்டியாக தான் கிடக்கு. அதனால் இப்போ எது எது ஓட்ட போகிறேன்னா, zomato, swiggy, porter வாய்ப்பு கிடையாது. ஏன்னா porter நான் சொன்னேன்ல, நான் ப்ரைம் பார்ட்னர் கிடையாது. தலைவன் எனக்கு ஆர்டர் கொடுக்க மாட்றான். ஏன்டா ஆர்டர் கொடுக்க மாட்றான்னா, ப்ரைம் பார்ட்னருக்கு டென் செகண்ட்ஸ் லேட்டாக தான் ஆர்டர் அசைன் பண்ணுவாங்க. ஆனால் அந்த டென் செகண்டு லேட்டாக அசைன் பண்ணுறாங்க இல்லை, அதுக்கு முன்னாடியே மற்றவங்களுக்கு அசைன் பண்ணுவாங்க. அவங்க அந்த ஆர்டர்ஸை அக்செப்ட் பண்ணி எடுத்துட்றாங்க. அவங்க விட்டால் தானே எங்களுக்கு வரும். அவங்க தான் விட மாட்டுறாங்கல்ல, அதனால் வராதுங்க. நானும் அன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு ஹவர் லாகின் பண்ணி வச்சுருந்தேன், ஆர்டரே வர கிடையாது. அதனால் porter ஓட்ட போகிறது கிடையாது. zomato, swiggy, அப்புறம் வந்து shadowfax, இது மூணு தான் ஓட்ட போகிறேன். மூணையும் மாற்றி மாற்றி ஓட்டி எப்படியாவது ஏர்ன் பண்ணணுன்னு இருக்கேங்க. ஏர்ன் பண்ணிவிட்டு ஜம்முன்னு இருக்க வேண்டியதுதான். அப்புறம் வந்து என்ன ஒரு விதி விதிமுறை என்னென்னா, லீவுங்க. லீவ் வந்து நான் போட போகிறது கிடையாது. ஆனால் ஒரே ஒரு தடவை போடுவேன். எப்போனா இடையில ஊருக்கு போகணும். சேலஞ்சு ஆரம்பித்து ஒரு ஒன் வீக்லேயோ இல்லை டூ வீக்ஸில் நான் ஊருக்கு போகணும். ஊருக்கு போயிட்டு ஒரு ஒன் வீக் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கண்டினியூ பண்ணுவேங்க. ரெண்டாவது இது விதிமுறை இது, லீவ் போடக்கூடாது. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, எனக்கு வந்து காய்ச்சல், இல்லை ஊருக்கு போகணும் அப்படின்னா மட்டும்தான் லீவ் போடலான்னு இருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி அவ்வளோ லீவ் போட்டாச்சுங்க. மூணாவது விதிமுறை என்னென்னா, வீடியோஸ் ரெகுலராக போடணும். என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, நான் ரெகுலராக போட மாட்டேன், அது உங்களுக்கே தெரியும். என்னை இவ்வளோ பேர் நான் வீடியோஸ் போட்டு திருப்பி பார்க்குறீங்கிறது எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. அதனால் ரெகுலராக வீடியோ போடணும்னு இருக்கேன். அறுபது நாள் சேலஞ்சா, அதில் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது வீடியோவாவது போடலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். டெய்லியும் மேக்ஸிமம் நான் வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். அந்த வீடியோவோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது டென் மினிட்ஸ் இருக்கும், அதிகபட்சம் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே போடுறேங்க. எனக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் போகணுன்னு தோணலை. ஏன்னா டெய்லி வீடியோஸ் போடலனால போடணுங்கிறனால கொஞ்சம் எடிட்டிங் ப்ராசஸ் நிறைய இருக்கும். அதெல்லாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே வீடியோ இருக்கணும்னு நினச்சி வச்சுருக்கேங்க. அதனால் ரெகுலராக வீடியோஸ் போட்டுருவேன். அப்படி அன்றைக்கி போடலைன்னா அதுக்கு பதில் ஒரு ஷார்ட்ஸ் போட்டுருவேங்க. அதனால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நாலாவது விதிமுறை, நான் ஓட்டுறதுக்கான ப்ரூஃபை கரெக்டாக காட்டணும். சும்மா நான் ஓட்டிட்டேன்னு ஒரு நம்பர்ஸ் மட்டும் போட்டு காட்டக்கூடாது. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டு, ஆர்டர்ஸ் கவுண்டு, அப்புறம் ஆஃபர் எவ்வளோ நான் அச்சீவ் பண்ணியிருக்கேங்கிறத உங்களுக்கு விலாவாரியாக காட்டணும். இதாங்க நாலாவது விதிமுறை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது விதிமுறை என்ன அப்படின்னா, இந்த சேலஞ்சு பண்ணுறதுக்கான நோக்கம் என்ன தெரியுமாங்க? எனக்காண்டியோ என்னோடய செல்ஃபிஷுக்காண்டி நான் சேலஞ்ச் ஓட்ட கிடையாதுங்க. என்னைய பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி அவங்களுமே மோட்டிவேட் ஆகி அவங்க ஏர்ன் பண்ணணும், அவங்களும் நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு பொது நோக்கத்துக்காக தான் இந்த சேலஞ்சை நான் ஆரம்பிச்சிருக்கேன். இதுதான் அஞ்சாவது நோக்கம் அப்படின்னு சொன்னால் உங்களால் ஏற்றுக்க முடியுதா? அப்படிலாம் கிடையாது. எனக்காக தான் இந்த சேலஞ்சை நான் பண்ணுறேன். நான் ரொம்ப லேசியாக இருக்கேன், தூங்கிக்கிட்டே இருக்கேன், ஒழுங்காக சம்பாதிக்கிறது கிடையாது. அதனால தான் இந்த சேலஞ்சை நான் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேலஞ்சை கரெக்டாக ஓட்டணும், அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. எனக்காண்டி தான் நான் முழு முழுக்க முழுக்க நான் ஆரம்பிக்கிறேன். என்னைய பார்த்து வேறு யாராவது இன்ஸ்பயர் ஆகி அவங்களும் மோட்டிவேட் ஆகி ஓட்டணுங்கிறதுக்காண்டிலாம் கிடையவே கிடையாது. அப்படி நான் பச்சை போய் சொல்லவே மாட்டேன். ஏன்னா எனக்கே ஒரு மோட்டிவேஷன் தேவைப்படுது, எனக்கே ஒரு உத்வேகம் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும். நான் போய் எங்கே மற்றவங்கள மோட்டிவேட் பண்ணி இன்ஸ்பயர் பண்ணுறது? நான் ஒன்றும் மற்றவங்களை இன்ஸ்பயர் பண்ணுற அளவுக்குலாம் ஆறா இருக்க ஆள்லாம் கிடையாதுங்க. நானே ரொம்ப டிமோட்டிவேட்டடான ஒரு ஆள் தான். எனக்கே ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் தேவைப்படுது. அதனால நான் மற்றவங்களை இன்ஸ்பயர் பண்ணுறதோ மோட்டிவேட் பண்ணுறதோ நம்மளுக்கு ஆகாது. அதுக்கான பாசிபிலிட்டிஸும் ரொம்ப கம்மி தான். அப்படி என்னைய பார்த்து நீங்களும் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட்டு ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, அதான் ரொம்ப முக்கியமான விஷயங்க. அப்புறம் வந்து லாஸ்ட்டு இது என்ன அப்படின்னா, இந்த சேலஞ்சை நான் எதுக்காக பண்ணுறேன், அதாவது இந்த ஒன் லேக் எனக்கு எதுக்காக தேவைப்படுதுங்கிறது தான். எதுக்காக தெரியுமாங்க தேவைப்படுது? என்னோடய சேனல் ரொம்ப லோ குவாலிட்டியாக இருக்குது, அதை ஹை குவாலிட்டியாக மாற்றணும். அதுக்காக வந்து கோபுரோ டுவெல் ஒரு முப்பதாயிரம் கோபுரோ டுவெல் வாங்கணும். அப்புறம் வந்து எடிட்டிங் பண்ணுறது வந்து மொபைலில் பண்ணிகிட்ருக்கேன், அது கொஞ்சம் டிலே ஆகுது, ஸ்டக் ஆகுது. அதனால் நல்லா வீடியோ குவாலிட்டியாக ஃபோர் கேல கொடுக்கறதுக்காண்டி ஒரு லேப்டாப் வாங்கணும். அது ஒரு நாற்பதாயிரம், ஒரு எழுபதாயிரரூபா தேவைப்படுது. அதனால தாங்க இந்த ஒன் லேக் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு பொய் சொல்ல மாட்டேன். இந்த ஒரு லட்சத்தை எதுக்காக சம்பாதிக்கிறேன்னா, ரொம்ப நாளாக அந்த zomato ன்ற குட்டையிலே ஊறிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக இந்த குட்டையிலே ஊறிக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, இங்கேயே தான் கிடக்கணும். சேலரியும் ஃபிக்ஸடாக வராதுங்க. அதில் zomato வில் சேலரியுமே ஃபிக்ஸடாக நிலையாக வராது, மாறி மாறி வரும். ஒரு வீக்கு ஐயாயிரம் வரும், ஒரு வீக் பத்தாயிரம் வரும், மாறி மாறி வரும். அதனால் zomato விலேயே நான் கிடக்கிறதுக்கு விரும்பலை. அதனால் அடுத்த ஸ்டெப்பு போகணும்ல, நெக்ஸ்ட் லெவலு. அதுக்காண்டி தான் இந்த ஒன் லேக் சம்பாதிக்கிறேன். அதுக்காண்டி நான் ஒத்தாள் தான் சம்பாரித்து அந்த நெக்ஸ்ட் லெவல் போக போகிறேன்னா அப்படிலாம் கிடையாது. வீட்லேயுமே தம்பி இருக்கான், தம்பி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு இருக்கான். என்னோடய பங்குக்கு நான் கொஞ்சம் போடுறேன். நானும் என் தம்பிகளாம் சேர்ந்து நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்காக இந்த அமௌண்ட்டு தேவைங்க. அதுக்காக தாங்க நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்படின்னா யூடியூப் சேனல் அப்கிரேட் பண்ண மாட்டியான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவேன். நம்மளுக்கான சப்போர்ட்ஸ் இன்னும் அதிகரிக்கிறப்ப பண்ணுவேங்க. இப்போ தானே நானூற்றி நாற்பத்தஞ்சு சப்ஸ்கிரைபர்ஸ், இன்னும் கவுண்ட்டு ஏறட்டும், கண்டிப்பாக நம்ம சேனலை நம்ம அப்கிரேட் பண்ணுவோம். அந்த அளவுக்கு கமெண்ட்ஸ் வரணும்ல, கமெண்ட்ஸும் ஒன்றும் அந்தளவுக்கு வர மாட்டேங்குதுங்க. சேனல் எப்போ எனக்கு நல்லா வளர்ந்துருச்சுன்னு தோணுதோ அப்போ பயங்கரமாக அப்கிரேட் பண்ணிடுவேன். கோபுரம் வாங்கிடுவேன், லேப்டாப் வாங்கிடுவேன், ரெகுலராக வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடுவேங்க. இதை சொல்கிறதுக்கு தான் அந்த வீடியோ மேக் பண்ணேன். அப்புறம் வந்து முக்கியமான ஒன்று, இந்த சேலஞ்சு எப்போட ஆரம்பிக்க போடுதுன்னு கேட்டிங்கன்னா மார்ச் டென்லேருந்து ஆரம்பிக்குதுங்க. திங்கக்கிழமைலேருந்து ஆரம்பிக்க போகுது. இந்த சேலஞ்ச் என்ன அறுபது நாளில் ஒன் லேக் சம்பாதிக்கணுமா அப்படின்னா ஒன் டேக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா பக்கத்தில் சம்பாரிச்சாதாங்க அறுபது நாளில் ஒன் லேக் சம்பாதிக்க முடியும்.
இவ்வளோ நாளாக நான் சென்னைக்கு இவ்வளோ நாள் நான் வந்ததுலேருந்து வெறும் டுவெல் ஹவர்ஸ் தான் ஓட்டேன் அதிகபட்சம். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு மணி நேரம், முந்தா நேற்று எட்டு மணி நேரம் ஓட்டிகிட்டு வந்துட்டேன். சேலஞ்ச் ஆரம்பித்ததுலேருந்து டெய்லியும் மினிமம் ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் ஓட்டலான்னு இருக்கேங்க. அதனால் போட்டு தட்டு தட்டுன்னு தட்டி பயங்கரமாக ஓட்டி அந்த ஒன் லேக் அச்சீவ் பண்ணிவிட்டு திருப்பூர் போய் திருப்பி ஜாலியாக விளாக் பண்ணிட்டு ஜாலியாக இருக்க போகிறேங்க. எப்படியோ இந்த அறுபது நாள் பல்ல கடிச்சிக்கிட்டு நல்லா ஓட்டணும்னு இருக்கேங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் வந்து சில பேர் வந்து டவுட்ஸ் கேட்குறீங்க கமெண்ட் செக்ஷனில் இந்த zomato swiggy யை பற்றி. உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா இங்கே பார்த்தீங்களா, இதுதான் என்னோடய இன்ஸ்டா ஐடி. இதில் வந்து டிஎம் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், கிளாரிஃபை பண்ணி வைக்கிறேங்க, வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டட்டா, பை பை, வாட்டா.